Kadavul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு முறையும் உங்களோடு சர்வம் சக்திமயம் என்று அம்பிகையின் பாரத தேசத்தில் உள்ள சக்தி பீடங்களை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றேன். அது என்ன சக்தி பீடம்? தட்சனால் அவமரியாதை ஏற்பட்ட பார்வதி தன்னையே யாக குண்டத்தில் விழுந்து மாய்த்து கொண்டாள். இதை அறிந்த சிவபெருமான் தன்னுடைய மனைவிக்கு இப்படி ஒரு அநீதியா அப்படின்னு அவளுடைய உடலை வைத்துக்கொண்டு ருத்ர தாண்டவம் ஆட சுவாமியின் கோபத்தை தணிக்க வேண்டும் என்று விஷ்ணு தன்னுடைய சக்கராயுதத்தால் அம்பிகையின் பாகங்களை பல கூறுகளாக்கி விழச் செய்தார். அந்த உடல் தன்னை விட்டு நீங்கிய உடனே அவருக்கு புரியுது, அவ அழியக்கூடியவளா அவ அப்படின்ற ஒரு எண்ணம் சுவாமிக்கே புரியுது. ஏன்னா கோபத்தில் நமக்கே நிலையே புரியாது இல்லையா? கோபம் போனப்புறம் ஆமால அப்படின்னு நமக்கு தெரிகிற மாதிரி சுவாமிக்கு இதெல்லாம் ஒரு திருவிளையாடல், நமக்கு ஏதோ ஒன்றை உணர்த்துவதற்காக. அப்படி அம்பாள் எந்தெந்த இடத்தில் அவள் உறுப்புகள் விழுந்தனவோ அந்த இடத்தில் சக்தி பீடம் என்று கொண்டு ஆட்சி செய்து இன்றும் நம்மை ரட்சிக்கின்றாள். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சேது பீடம். அறம் வளர்க்கும் அம்மா தர்ம சம்வர்த்தினி ஐயாறு தனில் மேவும் பர்வதவர்த்தினி. பர்வதவர்த்தினி இதை தமிழ்ல ரொம்ப அழகா ஞான சம்பந்தர் மலை வளர் காதலி அப்படின்னு அம்பாளை ரொம்ப அழகா, குழந்தை இல்லையா அம்மா இல்லையாவ, அதனால அம்பாளை மலை வளர் காதலின்னு புகழ்கின்றார். பாரத தேசத்தோட கடைக்கோடி ராமேஸ்வரம். அதாவது ராமேஸ்வரத்தில் இருக்கிற மண் எடுத்து காசிக்கு போகணுமா, காசியில் ராமேஸ்வரம் வரணும், கடல்ல நீராடணும், கடல் மண் எடுத்துக்கணும். எப்படி அந்த புண்ணியம் அந்த யாத்திரைன்றதை அடியேன்னு சொல்கிறேன். மண்ணோட காசிக்கு போகணும், காசியில் போய் கங்கையில் அந்த ராமேஸ்வரத்து மண்ணை கரைக்கணும், கங்கையில் நீராடி அந்த கங்கை மணலை கொஞ்சம் எடுத்துகிட்டு வரணும். அதை எடுத்துன்னு வந்து மறுபடியும் ராமேஸ்வரம் வந்து அந்த கடலில் நீராடி அங்கே மறுபடியும் அந்த மண்ணை கரைக்கணும். இதுதான் ராமேஸ்வரம் காசி ராமேஸ்வரம்ன்ற அந்த யாத்திரைக்கான முறை. இப்போ சுவாமிக்கு வந்துடலாம். சுவாமி பெயர் ராமநாதர், அம்பாள் பெயர் பர்வதவர்த்தினி. சேது பீடம், அங்கதானே சேது பாலம் ராமபிரான் கட்டினார். அவருடைய தோஷங்கள் நீங்க ராமபிரானால் லிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ராமனால் லிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது, சீதாதேவியால் லிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது, ஹனுமனால் லிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது, விபீஷ்ணரால் லிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இப்படி பெரிய ஒரு அற்புத புண்ணிய தலம். அதனால்தான் இத்தனை தெய்வங்களும் தேவர்களும் அங்கு வந்து லிங்கம் பிரதிஷ்டை செய்து பூஜை செய்தார்கள்.
அந்த கடலுக்கு பேரே, அங்கே இருக்கிற இடத்துக்கு பேரே அக்னி தீர்த்தமா. ஏன்? அக்னி கிட்ட தானே சீதாதேவி தன்னை பத்தினி தெய்வம் என்று உலகு அறிய செய்வதற்காக உள்ளே செல்கின்றாள். தீ குளிக்கிறாள். தீ குளிச்சுட்டு வெளில வந்துட்டாளாம். தீக்கு தாங்க முடியல, அம்மா நீ கொஞ்சம் வெளியில போயிடு, உன்னுடைய அந்த கற்பு தீ என்னால தாங்க முடியலன்னு தீ கத்துச்சான். அப்படி அம்பாள் வந்துட்டு போகிறதுனால அம்பாள் மேல தீண்டியதில்லையா அந்த அக்னி, அதனால அக்னி தேவனுக்கு தோஷம் ஏற்பட்டதாம். அவனுடைய தோஷத்தை நீங்க இங்க வந்து நீராடினான். அதனால் அக்னி தன்னுடைய தோஷத்தை நீங்கிக் கொண்டதால் இதற்கு அக்னி தீர்த்தம்னு பேர். அக்னியின் தோஷமே நீங்கியது என்றால் நமக்கான தோஷங்கள் நீங்க அடிக்கடி ராமேஸ்வரம் போகணும். நான் சொல்றேன் அடிக்கடி, 2 வருஷத்துக்காவது ஒரு தடவை, மாசம் மாசம்லாம் சொல்லல, 2 வருஷத்துக்கு ஒரு தடவையாவது போய் ராமேஸ்வரம் அந்த 3 கடலும் சங்கமிக்கும் பாரத நாட்டின் அப்படியே தெற்கு எல்லை இல்லையா, அங்கே போய் நம்ம நீராட வேண்டும். 22 தீர்த்தம் கோயிலுக்குள்ள, 22 தீர்த்தம் கோயிலுக்கு வெளியில இருக்கு. திருப்புல்லனை, தேவிப்பட்டினம், ராமேஸ்வரத்தை பத்தி சொல்லிட்டே போலாமே. அங்க இருக்கக்கூடிய பர்வதவர்தினி, இவளை பற்றிய ஒரு அழகான செய்தி. அம்பாள் இவளுடைய அந்த சாநித்தியம் கருணை பெறுவதற்கு இன்னும் பெருக இந்த இடத்துக்கு வந்த ஆதிசங்கரர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, ஊராரெல்லாம் கேட்டாங்களா, அது எப்படி சீதை மண்ணில லிங்கத்தை பண்ணிருக்கா, ராமர் மண்ணில லிங்கத்தை பண்ணாருன்றீங்க, எப்படி ராமநாதர் அபிஷேகத்தின் பொழுது கரையாமே இருக்கார்? மண்ணாலான லிங்கத்துக்கு ஒன்றும் அபிஷேகம் கூடாது, அப்படியே அபிஷேகம் பண்ணாலும் மண்ணு கரைஞ்சிருமே, அது எப்படி இருக்கார்? அப்ப ஏதோ இதுவா இருக்கும். அப்ப அந்த இடத்தில் இருந்த ஒரு பெரிய அம்பிகையினுடைய பக்தர், நான் ஒன்று பண்றவங்க எல்லாருக்கும் அப்படின்னு உட்கார வச்சு, நிறைய கடல் பகுதி இல்லையா, அப்படியே நிறைய உப்பு கிடைக்குது. கடல் உப்பினால் லிங்க திருமேனி பண்றார். உப்பால் பண்ணிட்டாரா, பண்ணிட்டு அதுக்கு அபிஷேகம் பண்றார். உப்பு கரையணுமே நீர்ல, ஆனா கரையில. அப்ப அவர் சொல்றார், இந்த அளவு அம்பிகையின் மீது பக்தி கொண்ட இந்த சாமானியன் நான் பண்ண உப்பு லிங்கமே பக்தியால செஞ்சதால கரையக்கூடாதுன்னு அபிஷேகம் பண்ணும் பொழுது கரையாம இருக்குன்னா, சாட்சாத் ராமபிரானும் சீதாதேவியும் தங்களுடைய திருக்கரங்கள் பட்டு மண்ணாலான லிங்கமா இருந்தான, கல்லால இருந்தான, உப்பால இருந்தான, எந்த கரையும் பொருளாக இருந்தாலும் அவர்கள் கரங்கள் பட்டு வந்த லிங்க திருமேனி நீர் பட்டு கரைந்து விடுமா? கண்டிப்பா அப்படி ஆகாது அப்படின்ற உண்மையை உணர்த்தினார். அதனால இன்னைக்கும் அந்த அம்பிகை உபாசகர் செய்து பிரதிஷ்டை செய்த உப்பு லிங்கத்தை இன்னைக்கும் போனாலும் சுவாமி பிரகாரத்துல, அம்பாள் பிரகாரத்துல பார்க்கலாம். அப்படி ராமநாதர் என்ற நாமம் கொண்டு அம்பிகை வந்து பர்வதவர்தினி அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சேது பாஸ்கரராயர் அப்படின்ற மன்னனது குலங்கள் இன்றும் அந்த சுவாமிக்கு அடிமைகளாக இருக்கிறார்கள். சம்பந்தரும் நாவுக்கரசரும் சேர்ந்து பாடிய தலம். அந்த திருக்கோயிலுக்குள்ள காயத்ரி தீர்த்தம், சரஸ்வதி தீர்த்தம், இப்படி தீர்த்தங்களை சொல்லவே முடியாது. அதனால ராமேஸ்வரத்துக்கு போய் நீராடுதல் என்பது சாலச் சிறப்பு. கட்டடக்கலை, தூண்கலை அத்தனையிலையும் சிறப்பு. இப்படி மலை வளர் காதலி என்று இருக்கும் அம்பிகையானவள் சேது பீடம். அதாவது பாரத தேசம் பாரத தேசம்னு நான் சொல்றேன் இல்லையா, அப்படியே நார்த் இந்தியாவுக்கு மேலே போங்களேன், வைஷ்ணவோ தேவின்னு அங்கேயும் அம்பாள் தான் காப்பாத்துறா. வடக்குல. தெற்குக்கு வாங்க, தென்கோடிலையும் அம்பாள் தான் நம்மளை காப்பாத்துறா. இப்படி நம்மையும் அறியாமல் எப்படி ஒரு அம்மா குழந்தையை காப்பாற்றுவாங்களோ, ரட்சிப்பார்களோ, அது போல அம்பாள் ஒரு ஒரு பேர் சக்தி பீடங்கள்னு பேர் கொண்டு அவள் நம்மை காக்கிறாள். இப்ப நம்ம தரிசனம் செய்தது ராமேஸ்வரத்தின் சேது பீடம் பர்வதவர்தினி உடனாய ராமநாதேஸ்வரர். வாருங்கள், ராமேஸ்வரம் திருக்கடலில் மூழ்கி பாபங்களை தொலைத்து தீர்த்தங்களில் நீராடி புண்ணியங்களை சேர்த்து இறைவன் இறைவியை வணங்கி புண்ணியத்தை பெறுங்கள். நன்றி. சர்வம் சக்திமயம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.